செல்ல குழந்தையே, உன் இல்லத்தை சில நாட்களாக நோட்டமிட்டு கொண்டு செல்கிறார். உன் இல்லத்திற்குள் ஒரு பொருளை வைப்பதற்காக அவர்கள் வருகின்றார். என் பிள்ளையே, சாதாரணமாக ஒருவர் நோட்டமிட்டு சென்றாலே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனால் அவர் கைகளில் ஏதோ ஒரு பொருளை கொண்டு வந்து உன் இல்லத்தில் வைக்க முயற்சி செய்வதும் அதை வைக்க முடியாமல் திரும்பி செல்வதும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? யாரும் நமக்கு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து இது போன்ற விஷயங்களை எல்லாம் நம்மை சுற்றி வந்து செய்வது கிடையாது. ஏதேனும் கெடுதலை செய்ய வேண்டும் என்றால் மட்டும்தான் இது போன்ற விஷயங்களை செய்ய துணிவார்கள். அப்படி இவர்கள் யார் என்று, இவர்கள் என்ன பொருளை உன் இல்லத்தில் வைக்க வந்தார்கள் என்று என் பிள்ளை நீ, அது மட்டுமல்லாமல் எதனால் வைக்க முடியாமல் திரும்ப சென்றார்கள் என்பதையும் வராகி அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இதையெல்லாம் எதற்கு உன்னிடம் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று என்னை பயமுறுத்தவா என்று ஏற்கனவே இரவு நேரங்களில் என் பிள்ளை நீ எதற்காக எது பயமுறுத்துகிறாய் என்று கேட்கின்ற என் குழந்தை, நீ என் வாக்கினை கேட்டு முடித்த பிறகு இது எதற்காக உனக்கு நான் சொல்லப் போகிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, தினமும் இரவு நேரம் என்றாலே சில நாட்களாகவே இது தொடர்ந்து வந்து கொண்டிருப்பது உண்மைதான். அம்மாவும் நிச்சயமாக பார்த்து கொண்டிருக்கும் போது பல நாட்கள் உன் இல்லத்திற்கு வருபவர்கள் அங்கே பயந்து இருக்கிறார்கள், இங்கே பயந்து இருக்கிறார்கள் என்று உற்று நோக்கி பார்த்து கொண்டு திரும்பி சென்று விடுவார்கள். ஆரம்பத்தில் எதுவும் இல்லாமல் வந்து இவர்கள் இப்போது ஓரிரு நாட்களில் கையில் ஒரு பொருள்களோடு வருகிறார்கள். இந்த தாயானவள் அது உன் என்ன பொருள் என்று முதலில் நான் சொல்கின்றேன். அதை தெரிந்துவிட்ட பிறகு அதற்கு முன்பாக இருந்த நோட்டமிடவர்கள் திரும்ப செல்லும் போது நீ பார்த்த போதும் தெரிந்தது அவர்களுக்கு உன்னுடைய இல்லத்தில் தீய சக்தியை மட்டும்தான் அனுப்பிவிடுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது அவர்களுக்கு முடியாமல் போனதால் மட்டும்தான் அவர்கள் திரும்ப சென்று விட்டார்கள். சரி, இந்த நாள் முடியவில்லை, அடுத்த நாளில் முயற்சி செய்யலாம் என்று நினைக்கின்றார்கள். அப்படிதான் ஒவ்வொரு நாளும் உன் இல்லத்தில் வந்து திரும்ப சென்று கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அடுத்தடுத்து என்ன செய்யலாம், இந்த முயற்சி நமக்கு இத்தனை முறை தோல்வியை கொடுத்ததே, அடுத்ததாக நாம் எதை செய்யலாம் என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் தம் வராகியானவளை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, யாரும் வேறு யாரும் கிடையாது. உன் மீது அதிக போட்டியும் பொறாமையும் கொண்டு நீ செய்கின்ற எந்த ஒரு செயலிலும் உனக்கு வெற்றி கிடைக்க கூடாது என்று மனதிற்குள் கங்கணம் கட்டி திரிபவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் தேவையில்லாத விஷயங்களையும் தலையிடுவது இவர்களின் அடையாளமாகும். உன்னுடைய குடும்பத்திற்குள் பிரச்சனை பிரச்சனை என்று நடந்தால் அதில் தேவையில்லாமல் மூக்கை நுழைத்து விடுவார்கள். வேண்டுமென்றே பிரச்சனைகளை பெரிதாக்கி முயற்சி செய்வார்கள். இது போன்ற அடையாளத்தை கொண்டவர்கள்தான் இந்த விஷயத்தை செய்ய துணிந்து வந்தது. அவர்கள் கையில் கொண்டு வந்த பொருள் என்னவென்று அம்மா உனக்கு சொல்வதற்கு முன்பாக என் பிள்ளை நீ எதனால் இதை அம்மா சொல்கிறார் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது எதற்காக தெரியுமா? உன்னுடைய உறக்கம் சரியாக இரவு நேரத்தில் உனக்கு வராமல் போனதற்கு காரணம் நிம்மதியின்மைதான். இந்த நிம்மதியின்மை இல்லாததற்கு காரணம் சுற்றி இருக்கின்ற உறவுகள் கொடுக்கின்ற கஷ்டங்கள் தான். சுற்றி இருப்பவர்கள் நமக்கு ஏதேனும் தேவையற்ற விஷயங்களை செய்திருப்பார்களோ, ஏதாவது செய்து நம் வாழ்க்கையை கெடுத்திருப்பார்களோ என்று நினைத்து அந்த எண்ணம், இந்த எண்ணத்தினால்தான் என் பிள்ளை இந்த அம்மா உனக்கு இன்று இந்த விளக்கத்தை கொடுக்க வந்திருக்கிறேன். நீ நிம்மதியாக உறங்க வேண்டும் என்றால் இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன் இல்லத்தில் செய்ய வந்ததை தடுத்தது யார்? இனிமேல் அவர்களால் இதை செய்ய முடியுமா என்பதை எல்லாம் நீ தெரிந்து கொண்டால் நீ நிம்மதியாக உறங்குவாயல்லவா? அதனால் தான் அம்மா உன்னை தேடி வந்து சொல்கின்றேன். உன் வராகி அம்மா உனக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லும் போது அதில் நீ கவனமாக கேட்டுக்கொண்டு இந்த வாழ்க்கை எதை எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று நீ தெரிந்து கொண்டு நடக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இதை கவனிக்காமல் என்னவும் நடந்துவிட்டு போகட்டும், நாம் நிம்மதியற்று இருப்போம் என்றெல்லாம் இருந்து விடாதே. நடப்பது என்றென்று முழுமையாக தெரிந்து கொண்டால் நிம்மதியும் உன்னை தேடி வந்துவிடும். உனக்கான நிம்மதி உனக்கு நிச்சயமாக முழுமையாக கிடைத்துவிடும். அந்த நிம்மதியை பெற்றுக்கொள்ள தயாராக இருப்பாயானால் அவர்கள் கொண்டு வந்தது என்ன பொருள் என்று சொல்கின்றேன். என் பிள்ளை நீ கவனமாக கேள். என் தங்கமே, அவர்கள் மந்திரித்து வைத்த ஒரு எலுமிச்சை பழத்தை கொண்டு உன் இல்லத்திற்குள் வீச வந்தார்கள். உன் இல்லத்தின் வாசலில் கால் எடுத்து வைக்கும் போது அவர்களுக்கு தெய்வ சக்தி அவர்களை தள்ளிவிட்டது. இப்படி ஒரு முறையும் முயற்சிகளை செய்து செய்து அவர்கள் அதை வைப்பதற்குத்தான் முயன்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் நினைத்தது இவர்களுக்கு தெய்வத்தின் துணை என்னாலும் இருக்காது. பொதுவாக தெய்வம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் தானே தெய்வம் துணை நிற்கும். மற்ற நாட்களில் எல்லாம் நம்மால் எளிதாக இதை செய்துவிட முடியும் என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் தெய்வம் உண்மை என்னாலும் எந்த நேரத்திலும் துணையாக நிற்கிறது என்பதையும் அவர்கள் உணர்ந்து கொள்ளாமல் சென்றதுதான் இனி அதை தெரிந்து கொண்டார்கள். இனி உன் இல்லத்தின் பக்கமே அவர்கள் வந்து நின்றுவிட மாட்டார்கள். முதலில் இல்லத்திற்கு வெளியே வைக்க முயற்சி செய்து தோல்வி பெற்றார்கள். எதனால் உன் இல்லத்தை சுற்றி காவலுக்கு நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய குலதெய்வத்தையும் இந்த வராகியும் கண்டுவிட்ட பிறகு அதை செய்ய முடியாதல்லவா? அதன் பிறகு உன் இல்லத்தின் வாசலின் வழியாக உள்ளே வர செய்தார்கள். அங்கே தெய்வம் நின்று அவர்களை விரட்டி அடித்தது. இனிமேலும் இதுவர்கள் இது போன்று செய்ய முடியவே முடியாது என்று எண்ண மாட்டார்கள். நாம் செய்ய நினைத்த விஷயம் எத்தனை பெரிய தவறு என்பதையும் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் உன் வாழ்க்கையில் அவர்கள் அளிக்க நினைப்பதாக பலன்கள் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. உன் வாழ்க்கையை அளிக்க அவர்கள் செய்த ஒவ்வொரு சூழ்ச்சியும் இன்று அவர்கள் வாழ்க்கையிலே அவர்களுக்கு திரும்ப சென்று விட்டது. இதில் குறிப்பாக நீ கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இவர்கள் எல்லாம் இது போன்ற தெய்வங்கள் செய்கின்ற அளவிற்கெல்லாம் கிடையாது. சாதாரணமாக கோவிலில் கொண்டு வைத்து விட்டு அதன் மேல் மஞ்சள் குங்குமத்தையும் தடவி உன்னை பயமுறுத்துவதற்காகத்தான் இதை செய்ய துணிகிறார்கள் என்பது உண்மை அல்லவா? அதை கண்டதும் நீ பயந்து இப்படி ஒரு விஷயம் உள்ளே இருக்கிறதே, யாரோ நமக்கு எதையோ செய்து விட்டார்களே என்று எண்ணி பயந்து பயந்து உன் வேலையை நீயே கெடுத்துக் கொள்வாய் அல்லவா? அதற்காக தான் அம்மா செய்ய முயற்சி செய்தார்கள். அதை தவிர மற்றபடி எந்த ஒரு உண்மையான நிகழ்வும் அதில் செய்யவில்லை. அவர்கள் எந்த ஒரு தீங்கினையும் செய்ய யாரையும் சொல்லவில்லை. என் பிள்ளை, இதிலும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கின்றது. எந்த செய்வினைகளோ எப்படிப்பட்ட தீவினைகளோ இந்த தெய்வம் உன் வாசலில் நிற்கும் போது எங்களை தாண்டி உள்ளே வந்துவிட முடியாதல்லவா? அதனால் இது போன்று ஏதேனும் நீ கண்டுவிட்டாலோ இதுபோல் நம் வாழ்க்கையில் நடந்து விட்டதே என்பதை நினைத்தோ என் பிள்ளை அந்த நேரத்தில் தெளிவாக்கி கொள்ள வேண்டும். ஒன்றை மட்டுமே நமக்கெல்லாம் இது போன்று யாரும் செய்துவிட முடியாது. நமக்கெல்லாம் தெய்வங்களும் துணையாக இருக்கிறது. நம் குலதெய்வம், நம்முடைய இஷ்ட தெய்வம், நம்முடைய காவல் தெய்வம் என்று எல்லோரும் நமக்கு துணையாக நிற்கின்றார்கள். அதனால் என் பிள்ளை நம் வாழ்க்கையில் எதையும் நம்மால் பெரிதளவில் சீண்டி பார்க்க முடியாது என்று நினைத்து பயந்தால்தான் இவர்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, நீ தெளிவாக இருந்து விட்டாலே போதும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எதுவுமே நடந்து விடாது என்பதை நீ உணர்ந்து விட்டாலே போதும்.
என் பிள்ளையே, நல்ல நேரத்தில் இந்த வராகி உனக்கு தந்திருக்கின்ற இந்த செய்தி இன்று இரவை உனக்கு நல்லபடியாக கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இன்று இரவை நீ நல்லபடியாக உறங்கி கடந்து வந்து விடுவாய் என்றால் இனி எந்த காலத்திலும் உனக்கு எந்த வினைகளும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன் கர்ம வினைகள் கரைந்து உனக்கு சுற்றி வருகின்ற சேவினைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? என் குழந்தையே, இது போன்ற நேரத்தில் தான் அதிகமான தைரியத்தோடு நீ இருக்க வேண்டும். உன்னுடைய தைரியம்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு எப்போதும் இந்த வராகி அம்மா எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசிர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு உண்டு.